No, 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 no.
அம்மா, தூங்கி எழுந்ததுல இருந்தே ஒரு தலை ஒரே பாரமா இருக்கு. ஒருவேளை ஒரே நைட்ல நிறைய மூளை வாங்கிடுச்சு எனக்கு.
அது மூளை இருக்கவங்களுக்கு வளரும். உனக்கு மூளைக்கு பதிலா தான் வளர்ந்துருக்கு. நந்தினி, கடைக்கு போய் வெங்காயம் வாங்கிட்டு வந்துருமா.
என்ன வெங்காயம் வாங்கிட்டு வருதும்மா?
பெரிய வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோமா. பெரிய வெங்காயத்துல நல்லா சிறு வெங்காயமா பார்த்து எடுத்துக்கோ.
வேற?
சின்ன வெங்காயம் 2 கிலோ வாங்கிக்கோ. அதுல வந்து நல்லா பெரிய வெங்காயமா பார்த்து பொறுக்கி எடுத்துட்டு வந்துரு.
No, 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 no.
இந்தா புடி. என்னால போக முடியாது, நீங்களே போயிட்டு வாங்க. கடைக்காரர்கிட்ட யார் அடி வாங்குறது? அம்மா, நம்ம வீட்டுக்கு உனக்கு பிடிச்சவங்களும் பிடிக்காதவங்களும் வராங்க. அப்ப நீங்க எப்படி அவங்களை கவனிப்பீங்க?
ரொம்ப சிம்பிள். எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க வந்தா ரவையில கேசரி செஞ்சு தருவேன். பிடிக்காதவங்க வீட்டுக்கு வந்தா ரவையில உப்புமா கிளறி தருவேன். அவ்வளவுதான் மேட்டர்.
அப்போ அதனாலதான் அத்தை வந்தாங்கன்னா எப்ப பார்த்தாலும் உப்புமாவே கிளறி தருவீங்களா?